எங்க அம்மா யார் தெரியுமா?
உம்மா கிஸ்கல்.
எங்க அம்மா யார் தெரியுமா? தேவடியா.
பிச்சு விடுவேன்.
ஏன் சகல வச்சுங்கிறியா?
யாரு கேக்குற? ஏய்
Shut up your mouth. கொட்டா அப்படி.
எடு எடு எடு. என்ன மரமா இது?
ஏம்மா ஏம்மா இங்க வா.
என்னடா?
அம்மா ஏய் வாடி.
ஏய் வாடிட்டியே. அப்படியே
இருமா ஏம்மா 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 இருமா ஏம்மா நீ அடிக்க கூடாதும்மா. ஏம்மா நீ வேணாம்மா, குழந்தைம்மா பாவம்மா. இருமா அம்மா, நான் இரு. ஏய் வேலைக்கார நாங்க இரு தேடியா. ஏய் யார் வர? ஏம்மா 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 நீ அடிக்க கூடாதும்மா. இதோ பாரு, அவ தகுதியா நீ அடிக்க கூடாதும்மா. என்ன அவ கிடக்குறா, நீ யாரு?
ஏய் ஆ
தேவடியாம்மா. நான் சொல்லிட்டு கேளு, அவளை தேவடியான்னு சொன்னால.
இப்பதான் சொல்லாத சொல்லாத அவ என்ன
அம்மா இருமா, சொல்லிட்டு கேள்வி
யார் எங்க இது? துட்டு பூச்சி மிண்டியா
சொல்றல்லம்மா. ஏம்மா இங்க வா. அவ என்னம்மா தெரியும் அவளுக்கு? அவ ஏம்மா உன்னை சொல்ற நாயினா? அவ எப்படிம்மா சொல்லலாம் உன்ன?
ஏடா அவ என்ன நாயின்றா, அவன் ஜூன்றா, அவளு அம்மா ஆயிட முடியுமா?
ஆ நான் இருக்கும்போது எப்படி சொல்லலாம் அவ? அம்மா இருமா. ஏம்மா அவ எப்படி சொல்லலாம்? ஏய் இப்படி இப்படி நான் இருக்கும்போது எப்படி எங்க அம்மா நாயின்னு சொல்லலாம்? ஆ யாரை கேட்டு நாயின்னு சொல்ல? எப்படி சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லுவியா? சொல்லுவியா?
தூங்குது பாருப்பா.
சொல்லுவியா? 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 ஆ சொல்லுவியா? நான் சொல்லுவியா? நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. நான் மட்டும் சொல்லணும். நான் மட்டும்
டேய் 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 கர்ணா,
எங்க அம்மா நான் மட்டும் சொல்லுவேன்.
கர்ணா, டேய் நீ மட்டும் அடிக்காத, வெட்டிக்கார முருங்கக்கார எல்லாரும்
ஐயா ஆ மச்சான் வாய் வாங்க.
ஏய் வாடா,
ஆமா
ஏமா ஆ யாருமா?
அவளை அடிடானாக்கா என்ன அடிக்கிறியே, என்னைய அடிக்கிற?
யார் அடிச்சது?
ஏய் மேல வந்த உன்னை
ஏய்
ஏய், என்ன நினைச்சுங்கிற?
போனமாக்கிடுவேன்.
அம்மா யாரு?
என்னம்மா என்ன என்ன யாரு?
என்னடா?
வா அம்மா யாரு தெரியுமா?
என்ன என்ன யாரு?
யார் தெரியுமா? பச்சை பச்சை தேவடியா.
அம்மா உன்னை பார்த்து என்ன கேட்டா பாத்தியா?
டேய் அட பாடு லைட் தூக்குன பையா, லக்காடி லைட் தூக்குன பையா, வந்தேன் பிரிச்சு மேய்ஞ்சிருவேன் அவளை.
அம்மா நானா நானா தூக்குனா என்னாச்சா?
ஏய்
ஏய் பாரு இப்படி.
யார் அம்மா? ஏன் அம்மான்னு கூப்பிடுற? இந்த அரண்மனை எப்படி இருக்குது பாத்தியா?
அம்மா அம்மானு கூப்பிடாத.
தோன்ற தட்டு கழுவுறது கூட அவ்வளோ ஐவரிய.
இரு இருமா, சொல்லி தானே கூப்பிட்டுக்கிறேன் தேவடியா.
ஏய்
அம்மா அம்மானு கூப்பிடாத, இனிமே அம்மானு கூப்பிடாத, அந்த அம்மாவை தேவடியான்னு கூப்பிடு.
ஏமா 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 அவ எப்படி அவ எப்படி உனக்கு கூப்பிடலாம்?
ஏய் லைட்.
அம்மா நோவுதா?
உன் பொண்டாட்டி தாலி அறுத்துருவேன். ஆறு போ
வண்டி வருது.
ரெண்டு பொண்டாட்டி தாலி அறுத்துருவேன்.
ஏம்பா வண்டி வருதுப்பா, ஏந்திருப்பா.
அம்மா நோவுதா? நோவுதா?
வண்டி வருது, ஏந்திருங்கண்ணா. நோ
இந்த அரண்மனை வாடி இப்படியே.
வாடி இப்படி தேவடியா வாடி.
எதுக்கு அந்த மூலையை போய்
ஒண்ணும் இல்லம்மா. ஏய் வாடி.
வாடி. இந்த அரண்மனை பத்தி எவ்வளவு குப்பை இருக்குது, ஒரு வேலை செய்யறதில்ல.
ஆ
பாத்த பாத்தியா மயிரும்.
அடிமா
ஐயோ அங்கே
அடிமா அவள விடாதம்மா.
நான் உயிரோட இருக்கிற மாதிரி நான் செத்து மூணு பேர் மேல
குத்துறீங்க.
ஏம்மா ஐயோ நீ தெய்வம், எங்களுக்கு சம்பளம் கூட தெய்வம்.
மூணு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிடா தாங்க மாட்டா அந்த உடம்பு.
ஐயோ எங்களுக்கு சம்பளம் கூட தெய்வம்.
பஞ்சு தானே இது.
ஏய் மச்சான் சம்பளம் கூட தெய்வம்டா. அடிக்க நம்ம அம்மா அவ கடலப்பம்மா.
அம்மா
ஐயோ ஐயோ
ஏய் இப்படி வாடி. இந்த அரண் டேய் என்ன பேச விடு கொஞ்ச நேரம்.
நாங்க யாருமே விளையாடுவோம் உங்ககிட்ட. ஆ பேச மாட்டோம் உங்கம்மா.
இந்த அரண்மனை பத்தி எப்படி இருக்குது? குப்பையும் கூலமா அப்படியே இருக்குது. எப்படி இருக்குது பாத்தியா? ஒரு வேலை செய்யறதில்ல. சோறு ஆக்கி வச்சியம்மா, பசி எடுக்குதுமான்ற எப்படி இருக்குது பாரு. டேய் ஓடி வாடா இங்க.
ஏய் ஏய் தொடப்பு கட்டா.
அப்பா ஐயா, இப்ப என்ன பண்ணிச்சுங்கிறீங்க? உங்களுக்கு நீ என்ன பார்த்துட்டு இந்த மாதிரி பேசிங்கிறீங்க? யார் அந்த அம்மா?
என்ன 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 என்ன
யார் அந்த அம்மா என்ன நினைச்சுங்கிறீங்க?
சொல்லு நீ தான்.
என்னடா என்ன?
அவன் அவன் தேவடியா தான் இன்னும் பார்த்து இஷ்டம் பேசுங்கிறீங்க.
மேலே வரக்கூடாது படுவாய்.
ஐயோ ஓயா இந்த பாரு.
மேல நீ வரக்கூடாது. யார்
ஏய் யார பார்த்து தேவையான்றா? டேய் யார பார்த்து தேவையான்றா? யார பார்த்து தேவையான்றா?
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
ஏய் வாடி. ஏய் மேல ஏறி வாடா.
அம்மா அத வரேம்மா வந்துட்டேம்மா.
அம்மா வந்துட்டேன் அம்மா.
இந்த அரண்மனை எப்படி இருக்குது?
கூப்பியாக்குது.
சாணம் தெளிக்கணும்டா.
ஆமாமா
அம்மா சாரி
தண்ணியத்த போய்.
போலாம்.
போடணுமா?
ஏய்
என்ன
டேய் டேய் டேய்,
சாணம் தெளிக்கணும்னு சொன்னேன், சாணி போடணும்னு சொல்ல.
என்ன
அதை தூக்கிட்டு போய் அதான் எருமாடா அது.
ஏன் அது எருமாடு?
மச்சான் மச்சான் வாய் வாயா.
டேய் டேய்
கமா. ஏய் இந்த பாரு.
நான் எருமாடுன்னு சொன்ன புரியும், அதை நிக்கிறேன்.
வாடி. ஏய் இந்த பாரு. என் குரு என் குருசு வந்துக்கிறாரு.
ஆ ஆ
முடிஞ்சா அவருக்கு ஒரு வித்தி காட்டு.
நீ பார்த்து
டேய்
அட்ரி
நானும் தெளிக்கணும்.
தண்ணி எடுத்துன்னு வாடா. சாணம் தெளிக்கணும்.
அப்படியா?
தண்ணி எடுத்துன்னு வா.
உம்மால நீ பத்தினா இருந்தா அட்ரி அவளை.
இதுக்கோசமே அடிக்கணும்.
பத்தினா இருந்தா அட்ரி ஒரு அடி. இல்ல தேவையா நான் சொல்லுவேன்.
என்னடா பண்றீங்க உள்ள? ஏய் சாணம் தெளி தண்ணியா தாடா. நான் காட்டி புரியுது உனக்கு தண்ணி எடுத்துட்டியா?
ஏய் டேய் அம்மா இந்த தண்ணியா குடிக்க மாட்டாடா. டேய் அம்மா நூத்தி நாற்பத்தஞ்சு தண்ணி தான் குடிப்பா. அம்மா அம்மா பஸ் எல்லாம் தண்ணிக்குதுமா.
டேய் இரு டேய், இதெல்லாம் தேவையில்லாது.
ஆ ஆ
எதுக்கு வீடு பத்தி மொத்தம் குப்பையா இருக்குது. இரு
ஆமா.
அது தோட பேச மாட தோட பேசுற வாடா.
நான் வரேன். டேய் குரா, டேய் குரா.
அம்மா
ஆ அப்படியா கொடுப்பாங்க. டேய் ஒக்க தட்டி குடுற அத்தை.
என்ன இதா
ஏ அம்மா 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 ஏம்மா என்ன தட்டினா?
கை தட்டி கொடுக்கணும்.
அம்மா என்ன தட்டினா? அம்மா என்ன தட்டினா?
டேய்
அடிங்க.
ஏம்மா என்ன தட்டினா? என்ன தட்டினா?
மேல ஒக்க தட்டி தொடப்பத்தை கெட்டியா பிடிக்கணும்டா.
டேய் வேற அறிவு இல்லை.
விடுவா நான் தட்டுறேன்.
அம்மா என்ன சொன்னாங்க பாத்தியா?
போ
தெரியாது அவங்களுக்கு, ஒக்க தட்டி கொடுக்கணும்.
தட்டு நான் தட்டம்மா.
டேய் இப்படி புடுறான் தொடப்பத்தை.
இந்தா இந்தா ஆ இப்படி
ஏய் பாரு இப்படி.
போடி அப்படி போடி. சவுத்தா டைசா சவுத்தா.
ஏன் வர?
போடு.
ஏமா எருக்கு சொல்லு,
போட்டிக்கார என்ன உனக்கு?
ஏய் புரியுத
புரி ஏய் போடு, கீழே போடு.
புரியுத யாரி பாக்குற?
டைஸ்.
ஐயோ
எது பாக்குற? ஒரு பொட்டை பொண்ணுக்கு ஒரு தொடப்பம் முடிக்கிறதா?
இது வரல துடப்பு பிடிச்சது கிடையாதும்மா.
நாளைக்கு ராஜா வீட்டுக்கு போனா தெரியும்.
தொடப்ப புடிச்சு கிடையாது.
போடு போடு.
போ சவுத்தா சவு.
சூப்பரே.
எடுன்னு தான் சொன்னா அது அப்படி எடுப்பாங்க. தொடப்பத்தை
அம்மா
துடப்பு எப்படி பிடிக்கிறது தெரியாது.
திருப்பி புடிடி.
அந்த அம்மாவை சொல்லி தப்பு இல்லை, அந்த அம்மாவுக்கு கத்து குத்தா பாரு தேவடியா, உன்னை சொல்லி தப்பு.
ஏய் ஆ
ஆ இரு.
நானே வரக்கூடாது.
இப்போ அவன் சொன்னது உண்மைதாம்மா. இப்போ நாளைக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணின்னு மாமியார் வீட்டுக்கு போய் வச்சுக்க, அங்க போய் ஒரு வேலை செய்ய சும்மா இருந்தா மாமியார் வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
ஏய்
இவளை வளர்த்த தேவடியா யாரு?
யாரு
இவளை வளர்த்த தாசி யாரு?
யாரு கேப்பாங்க.
கை விட்டு பேசுனா.
அது மட்டுமா கேட்பாங்க, இவளுக்கு வேலை கத்து குத்த தேவடியா யாரு?
கேட்க மாட்டாங்க. சரியில்லைன்னு உண்மை உண்மை அப்படியே காரு பூன்னு மீவாங்க.
ஐயோ
அதே சாகுற கொஞ்ச நேரம் மேல ஓரமா டேய் போடா உள்ள.
அப்படி இல்லைம்மா, சொல்றது கேளு.
மோர மலை போயிறாங்களா? அம்மா எங்க போயிறாங்க?
சொல்லுடா.
அது போல அவங்க காரி போயதுக்கு முன்னாடி நீ நல்லா வேலையை கத்து கொடுத்துருந்தீங்க.
ஆமா நான் கத்து தரேன்டா உனக்கு.
ஆ ஒழுங்கா பெருக்கு சொல்லு,
ஏய் அம்மா வேலை குத்து கத்து குத்து தான் பழக எல்லாருக்கும்.
ஆமா வாடி இப்படி
ஒழுங்கா பெருக்கு சொல்லு. சொல்லட்டுமா?
இதெல்லாம் கூட்டி பெருக்கணும்.
ஆகட்டும்.
கூட்டு பெருக்கணும்.
பெருக்கி வாரி எடுத்துன்னு போயிட்டு குப்பையில எடுத்துன்னு போய் குப்பையை சேர்க்கணும். உனக்கு போலமா போலமா பொடி பொடியும்.
அம்மா வேணாம்மா.
இந்த சந்தர்ப்பம் தொட்டு போட்டு வச்சுங்கிற நீ.
யார் சந்தர்ப்பம் அப்படியே நோட்டிக்கிறா போல.
எப்படியா?
தலையை அப்படி திறப்ப.
ஏய்
மூச்சு மூச்சு விடக்கூடாது மா, மூச்சு விடுறாங்க பாத்தியா? மூச்சு மூச்சு மூச்சு.
டேய் டேய் டேய், போனமாடாத.
ஆ?
சூர்யா மத்த சப்போர்ட் போடா. சூர்யா எங்கடா காட்டுற?
வதிமா போட்டுமா போட்டுமா அவளை விட்டுவாதம்மா.
அப்படியே நோட்டிக்கிறா. ஏன் சரி ஏய்
ஏன்
இதெல்லாம் பெருக்கி வாரி சுத்தம் பண்ணணும்.
ஆகட்டுமா?
வாரல வாரல. இதே ஏன் இது எந்த வீட்டுல கொத்தி வந்த?
வா ஏய் வா வா.
ஏய் இருடா.
ஏய் ஆ போட்டு வாங்க. ஒழுங்கா பெரிய நல்லா சுத்தம் வச்சுக்கணும். சின்ன குப்பை கூட இருக்கக்கூடாது. இருந்தது அம்மா பொல்லாத பண்ணி புரியுதா?
அது அங்கதான் அடிப்பீங்களா?
அதனால நான் இப்ப பெரிய சுத்தம் பண்ணிட்டோம். அதுக்குள்ள நம்மளுக்கு உள்ள ஒரு அரை மணி நேரம் வேலை இது வா போலாம்.
என்னடா வேலை?
கொம்பு
அரண்மனையில எவ்வளவு வேலை இது வா போலாம் வா.
என்ன வேலை? அரண்மனையில
நாளைக்கு இந்த சவுத்தா சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமே, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
இலங்கை.
தோன்றுமா?